வளர்த்தேன் அம்மா தாயே. உன்னை வாய கட்டி வயத்தை கட்டி வளர்த்தேன் அம்மா தாயே. நான் வளர்த்தேன் அம்மா உன்னையே. தாயே வைகையாத்து தண்ணியிலே போறே அம்மா தாயே. இன்னைக்கு வைகையாத்து தண்ணியிலே போறே அம்மா தாயே. உன்னை சிந்தாம சிதறாம வளர்த்த நம்ம தாயே. உன்னை சிந்தாம சிதறாம வளர்த்த நம்ம தாயே. நான் வளர்த்த நம்ம உன்னையே. நீ சித்தாத்து தண்ணியிலே போறியம்மா தாயே. நீ சித்தாத்து தண்ணியிலே போறியம்மா தாயே. உன்னை கோணாம குலுங்காம வளர்த்த நம்ம தாயே. உன்னை கோணாம குலுங்காம வளர்த்த நம்ம தாயே. நான் வளர்த்த நம்ம உன்னையே. நீ குண்டாறு தண்ணியிலே போறியம்மா தாயே. நீ குண்டாறு தண்ணியிலே போறியம்மா தாயே. நான் நித்த நித்த விரதம் இருந்து வளர்த்த நம்ம தாயே. உன்னை நித்த நித்த விரதம் இருந்து வளர்த்த நம்ம தாயே. நான் வளர்த்த நம்ம உன்னையே. நீ நேற்று வந்த விருந்தாளி போல் போறியம்மா தாயே. நீ நேற்று வந்த விருந்தாளி போல் போறியம்மா தாயே. உன்னை காயாம கருகாம வளர்த்த நம்ம தாயே. உன்னை காயாம கருகாம வளர்த்த நம்ம தாயே. நான் வளர்த்த நம்ம உன்னையே. நீ கங்கையாத்து தண்ணியில போறியம்மா தாயே. நீ கங்கையாத்து தண்ணியிலே போறியம்மா தாயே. நீ இப்ப இப்ப போற மாதிரி எப்ப தாய வருவே. இப்போ இப்ப போற மாதிரி எப்ப தாய வருவே. நீ எப்ப தாய வருவே. அடுத்த வருஷம் ஐப்பசி மாதம் ஆனந்தமா வரணும். அடுத்த வருடம் ஐப்பசி மாதம் ஆனந்தமா வரணும்.
எம்மா நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பொழிய, இந்த நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பொழிய, ஐ நல்ல மழை பொழிய, இந்த ஊரு செழிக்க வேணும் உள்ள மழை பொழிய, இந்த ஊரு செழிக்க வேணும் உள்ள மழை பொழிய. மங்கள வாழியவே வாழியவே பாடுவதற்கு நாங்கள் பாடுவதற்கு பால சரஸ்வதியே அம்பிகையே அருள்.
நாங்கள் பாடுவதற்கு
இந்த கோவிலது வாழ்க வாழ்க, கோமரத்தால் வாழ்க வாழ்க, நாட்டாமை தர்மகத்தார் பொக்கிஸ்தார் கணக்கு பிள்ளை வரி கொடுத்த மக்கள் எல்லாம் அட்வான்ஸ் கொடுத்தவர்கள் அனைவரும் வாழ வேண்டும். பூஜை செய்த பூசாரி இங்கே புஷ்பம் கொண்டு வந்தவர்கள் புகழுடனே வாழ வேண்டும். மேளம் அடித்தவர்கள் நாதஸ்வர வித்வான்கள் நலமோடு வாழ வேண்டும். பந்தலது போட்டவர்கள் பந்தல் அலங்காரம் செய்தவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். பந்தலிலே வந்த மக்கள் பலசனம் வாழ வேண்டும். மைக்கு செட்ட அமைத்து தந்த அன்னை ஆபரேட்டர் வாழ வேண்டும். ஒலி ஒலி அமைத்து தந்த அன்னை உரிமையாளர் வாழ வேண்டும். நியமிதங்கள் செய்தவர்கள் மேன்மை வச்சு வாழ வேண்டும். ஆடு கிடாய் பலி கொடுத்தோம் அனைவரும் வாழ வேண்டும். அன்பளிப்பு செய்தவர்கள் நம்மை ஆதரித்த சீமான்கள் இங்கே அன்னதானம் போட்டவர்கள் அனைவரும் வாழ வேண்டும். இருக்க இடம் தந்தவர்கள் சாப்பாடு கொடுத்தவர்கள் காப்பி தண்ணி கொண்டு வந்தோர் கைலை போல வாழ வேண்டும்.
முளைப்பாரி போட்டவர்கள், கும்மியடித்த தாய்மார்கள், குலவை போட்ட பெண்கள் எல்லாம் கோமரத்தார் வாழ வேண்டும். பொங்கலிட்ட தாய்மார்கள் புகழோடு வாழ வேண்டும். கொட்டினவர் தட்டினவர் ஆடினவர் பாடினவர் அனைவரும் வாழ வேண்டும். கோவிலுக்கு வந்த மக்கள் என் வில்லதுவும் பார்த்தவர்கள் நாமல் கதை கேட்டவர்கள் என்னை ஏசினவர் பேசினவர் சாமி எல்லோரும் வாழ வேண்டும். நம்மை போற்றினவர் தூச்சினவர் பொற்காலம் வாழ வேண்டும். என் வில்லது வாழ வேண்டும். என் வீசுகோல் வாழ வேண்டும். என் குடமுடுக்கு கைமணி கட்ட கோடிக்காலம் வாழ வேண்டும். இங்கே பாடினவர் வாழ வேண்டும். பக்க புலவர் எல்லாம் வாழ வேண்டும். இங்கே வீடியோ பதிவு செய்தவர் மேன்மை வச்சு வாழ வேண்டும். எல்லோரும் வாழ வேண்டும். என் குருவும் வாழ வேண்டும். வாழ வேண்டும், வாழ வேண்டும். நூறு நூறு கோடி மலை முருகனோட முருகனோட சாமி ஏறுமாயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, விளையாடும் முகம் ஒன்று, ஈசனோடு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும்படி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, வினை தீர்த்த முகம் ஒன்று. குன்றுருக வேல் வாங்கி அங்கே மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று, வதைத்த முகம் ஒன்று. வள்ளியை மனம் அருள ஆறுமுகமான பொருளியர் அருள வேண்டும். ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். முருகா நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலத்தில் அமர்ந்த பெருமானே.